ஒரு அமைதியான சிறிய நகரத்தில் சூரியன் மெதுவாக உதிக்கும் போது விக்னேஷின் வாழ்க்கை மட்டும் அதே இடத்தில் நின்றது. முடிவில்லா ரீல்களை ஸ்க்ரோல் செய்து நேரத்தை வீணாக்கி தன்னை தானே இழந்து கொண்டிருந்தான். அவன் சிதறிய மேசையும் அவன் சிதறிய வாழ்க்கையையும் ஒத்திருந்தது. முடியாத புத்தகங்கள், மறந்த கனவுகள், பேசாத வருத்தம். ஆனால் அந்த நாளில் பள்ளி நண்பன் ஒருவர் சிரிப்புடன் வந்து அவன் வாழ்க்கையை மாற்றினார். நாம் ஒரே பெஞ்சில் தான் படிச்சோம். நான் இப்ப வேலைக்கு போறேன். நீ எதுக்கு இன்னும் ஆரம்பிக்கல என்ற ஒரு வரி மின்னலாக அவனை தாக்கியது. அதிர்ச்சியுடன் அவன் தனியாக வீடு திரும்ப, சாலையும் அமைதியும், மனசில் மட்டும் சத்தம். கண்ணாடி முன்னால் நின்று இறுதியாக கேட்டான், இப்போதுதானா நான் மாற வேண்டும்? அந்த இரவு ஒரு முடிவு. மொபைல் ஆஃப், புத்தகம் ஓப்பன். தினமும் 15 நிமிடம் படிப்பு ஒரு நாளில் ஒரு மணி நேரமாக உயர்ந்தது. புதிய ஸ்கில் கற்றல் அவனை மாற்றி அமைத்தது. விரைவில் அவன் முதல் வேலையை பெற்றான். கண்களில் பெருமை மின்னியது. 6 மாதத்தில் கிடைத்த பதவி உயர்வு அவன் உழைப்பின் சாட்சி. இப்பொழுது மாலை வானத்தை நோக்கி நின்று மெதுவாக சொல்கிறான், உன் வாழ்க்கை நாளை மாறாது. மாற்றம் இன்று ஒரு நிமிடம் எடுத்த முடிவில்தான் தொடங்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க.